நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பன்னிரு திருமுறைகள் பதினான்காம் நாள் திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடா இருப்பதும் தமக்கும் நமந்தே. கைவினை செய்தம்பிரான்கள் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வல்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில் துளக்கில் கபாலி சரத்தார் தொல்கார்த்திகினால் தளத்தேந்து இளமுளையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். மல்திரள் மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. நாளுகள் துன்னை நாளும் நணுகுமா கருதியேகின் போன் உகழ்ந்து ஓம்பும் நாயேன் உள்ளுரைவர் நின்றார். தான் உகழ்ந்தே உகழ்ந்த தகவு இல்லா தொண்டனேன் நான் ஆணுகழ்ந்து ஏறுவானே ஆவடு துறையுளானே. அரிச்சுத்த வினையால் அடற்கொண்டு நீ பெருச்சுற்று கிடந்தார் என்று அயலவர் சிறு சுற்று பல பேசப்படா முன்னம் திருச்சிற்றம்பலம் சென்றழைந்துய்மினே. ஆட்டுவித்தால் ஆர் ஒருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆர் ஒருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆர் ஒருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆர் ஒருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆர் ஒருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆர் ஒருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆர் ஒருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காளே.
சொல்லுவதில் நுணை நான் தொண்டை வாய் உமை நங்கையை நீ புல்கியிடத்தில் வைத்தாய்க்கு ஒரு பூசல் செய்தார் உளரோ. கொல்லை வளம்புறவே குண்டையோ சில நெல்லு பெற்றே அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டித்தரப்பணியே. இருந்தென்னை ஆண்டான் இணை அடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தருங்கால் பெருந்துறையுள் மேய பெருங்கருணையாளை மருந்துருவாய் என் மனத்தே வந்து. அற்புதத் தெய்வம் இதனின் மத்துண்டே அல்பொடு தன்னை அஞ்செழுத்தில் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அள்ளோரும் தொண்டருக்கு என் திசை கனகம். பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாய் அவர் பனை முளையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. அவிழ்கின்ற வாறும் அது கட்டுமாறும் சிமிட்டலைப்பட்டு உயிர் போகின்ற வாறும் தமிழ்ச்சொல் வடசொல் எனும் இரண்டும் உணர்த்தும் அவனை உணரலுமாமே. இந்த குழவிக்கு மல்தி இருவரை மேல் நாண்ட நரவத்தை நான் நணுகி தோன்ற விரலால் தேன் தோய்ந்து ஓட்டும் ஈங்கோயே நம்மி வரலாம் நோய் தீர்ப்பான் மலை. வேதியர் தில்லை மூதூர் வேட்கோவர் குலத்து வந்தார் மாதுவோர் பாகம் நோக்கி மண்ணு சிற்றம்பலத்தே ஆதியும் முடிவும் இல்லா அற்புதத்தனி கூத்து ஆடும் நாதனார் கழல்கள் வாழ்த்தி வழிபடும் நலத்தில் மிக்காறு. சிற்றம்பலம்.